வணக்கம் நண்பா, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு தாங்க வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க இல்லை. டிஎன்பிஎஸ்சியில் வராத அரசாங்க வேலைங்க. அரசாங்க வேலை அதுவும் டிஎன்பிஎஸ்சியில் வரலையா, குழப்பமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே அதிகப்படியான வேலைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வேலைகளுக்கு யார் யார் தகுதி, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வளோ சேலரி, ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் இருக்கா இல்லையா, என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அதை எப்படி கிராப் பண்ணலாம் வரைக்கும், எப்படி அப்ளை பண்ணால் அந்த வேலையை நம்ம முழுசாக தக்க வச்சுக்கலாங்கிற வரைக்கும் எல்லா டீட்டெயிலும் சூப்பராக கொடுத்துருக்குங்க. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வீடியோட மத்தியில் அதில் கிடைக்கக்கூடிய சேலரி அண்ட் பெனிஃபிட்ஸை வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஏன் இவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, அதர் தென் டிஎன்பிஎஸ்சிக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, எல்லா டீட்டெயிலும் புட்டு புட்டு வச்சுருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் பெனிஃபிட் ஆனால் அது உங்களுக்கு தாங்க பெருமை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம இப்போ அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த வெப்சைட். உங்களுக்கு வெப்சைட்டை பற்றி தெரியலனா நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்காக கொடுக்குறேன், போய் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இது போகவும் நிறைய வேலை வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஃபுல்லாக அதை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தேவையான லிங்க்கை ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துற டீட்டெயிலை ஃபர்தராக பார்க்கலாம். யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன். இதை வெளியிட்டிருக்க யார் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தான். ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு கீழே வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த வேலை டிஎன்பிஎஸ்சியில் வரலன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ராஜெக்ட் ரிலேட்டட் ஒர்க்குங்க. ப்ராஜெக்ட்னால் எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அவேர்னஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், புற்றுநோய் அவேர்னஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்கில் இந்தியாவை பற்றி அவேர்னஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வீட்டுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்குது. நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே நிறைய ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு வருடத்துக்கோ இரண்டு வருடத்துக்கோ தேவையான ஆட்களை தான் எடுப்பாங்க. ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் வராது. ஆனால் என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலையோட அட்வான்டேஜ் சேலரி தாங்க. சேலரி எக்கச்சக்கமாக அள்ளி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனாக பாருங்கள். Senior associate associate short term skill programme. இதுக்கு அவங்க கொடுக்குற அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு, அவங்க கேட்குற எக்ஸ்பீரியன்ஸுக்கும் கொடுக்குற சம்பளத்துக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. கீழே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன் லேக், நான் ஹைலைட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், one lakh to one point five lakh per month. A V P media, இந்த போஸ்டிங்கோட நேம் பார்த்தீங்கன்னாங்க ஏவிபி மீடியா. இது ஒரு வந்து விஷுவல் கம்யூனிகேஷனுக்கான ஒர்க்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா I T, நான் I T, ordinary degree posting. ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு வந்து டிகிரியில் எனக்கு எக்ஸல் மட்டும்தான் தெரியும்னீங்கன்னா நீங்கள் கூட தாராளமாக அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கான வேலையும் கீழே கொடுத்துருக்குறேன். வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். எதுக்கு இவ்வளோ சேலரி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ப்ராஜெக்ட் ரிலேட்டட் ஒர்க்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கில்டாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதில் ஏர்ன் பண்ணலாம்.
சரி, இந்த வேலையில் வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சீனியர் அசோசியேட். இதுக்கு வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா full time graduation from any degree. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அது போக அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்குறாங்கன்னா excellent proficiency in office productivity tools. இப்போ எம்எஸ் ஆஃபீஸ் இருக்குது, மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தால் போதும், இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிக்கலாம். More than three year experience prefer தாங்க கேட்குறாங்க. அதாவது ப்ரிஃபருக்கும் ரெக்யூருக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு ப்ரிஃபர்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம். மஸ்ட்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அது நீங்கள் கண்டிப்பாக அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ப்ரிஃபரில் வந்து நீங்கள் மூணு வருஷம் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். இந்த வேலை உங்களுக்கு விரைவாக கிடைக்கிறதுக்குள்ள சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதேமாதிரி junior associate short term skill program second posting வந்து இதுக்கு வந்து ஃபுல் டைம் கிராஜுவேஷன் தான் கேட்குறாங்க. எனி டிகிரி சேம் போஸ்டிங் தான், சேம் ஒர்க்கு தான். சீனியர் ஜூனியர்னு எடுக்கிறதுனால மேபி இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மாறலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே த்ரீ இயர் கேட்டிருந்தாங்க, இங்கே டூ இயர் கேட்டிருக்கிறாங்க. இதுவுமே வந்து கம்பல்சன் கிடையாது, இருந்தால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் உண்டு. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு வேலைக்கும் ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ரெண்டு இல்லை மூணு இல்லை பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். மூணாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஏவிபி மீடியா. நீங்கள் மாஸ்டர் டிகிரி விஷுவல் கம்யூனிகேஷனில் இல்லை ஜேர்னலிஸ்ட்லேயோ அல்லது மீடியா மார்க்கெட்டிங்லேயோ ரிலவெண்ட் ஃபீல்ட்லேயோ நீங்கள் முடிச்சிருக்கணும். ப்ரிஃபர்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சிலையோ எம்என்சிலையோ கார்ப்பரேட் ஹவுஸ்லையோ இது ரிலேட்டடாக நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு போஸ்டிங் மட்டும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி அப்ளை பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த வேலைக்கான கீ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன பண்ணணும்னு மறக்காமல் வாசிச்சு பாருங்கள். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாங்க, சேலரி வந்து ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் கொடுக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இல்லைங்க, ஒரு மாதத்துக்கு. உங்களோட வெயிட்டேஜை பொறுத்து ஸ்டார்டிங் சேலரியே ஒன் லேக்லேருந்து ஒன்றரை லட்சம் கொடுக்காங்க. நீங்கள் டிஎன்பிசியை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் டிஎன்பிசியை வந்து டவுன் பண்ணி இதை ஹை பண்ணி பேசியிருக்கிறேன்னு. இந்த சேலரி தாங்க ஸ்டார்டிங் சேலரி ஒன் லேக் வந்து யாருங்க கொடுப்பா? அதுவும் இவங்க கொடுக்குறாங்க. என்னன்னே தெரியாத ஃபீல்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் செலக்ட் ஆகிற பட்சத்தில் ஒன் லேக் கொடுக்குறாங்க. மாங்கு மாங்குன்னு டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்பி, எஸ்எஸ்சி, ரயில்வே, பேங்குன்னு படித்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கும் போகிறதுக்கு எக்ஸாமே இல்லைங்க, ஃபீஸே இல்லைங்க. ரெசியூம் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் ஆக போகுதுங்க. இந்த மாதிரி வேலைக்கு ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. உண்மைக்குமே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதில் சின்ன சின்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும், வாங்க வீடியோ கீழே காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி ஹெட்டுன்னு ஒரு போஸ்டிங் எடுக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஐடி ரிலேட்டடாக எம்என்சியில் வந்து அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும், அட்மினிஸ்ட்ரேட்டராகவோ ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கணும், எக்ஸிக்யூட்டிவாகவும் இருந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து B E, B Tech, M B A, M S C computer science ரிலேட்டடாக நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் உங்களுக்கான வேலை தாராளமாக காத்திருக்கும். இதுவும் அப்படி தாங்க, ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணலாம். ஆனால் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது அஞ்சு வருஷம் அட்மி அட் ஐடி சர்வீஸுங்கிறதுனால அது ரிலேட்டட் உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு காம்படிஷன் ரொம்ப கம்மி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு அவங்க தரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் தராங்க. எண்பதாயிரமும் ஒரு குறைஞ்ச அமௌண்ட் இல்லை. நீங்கள் எம்என்சிக்குள்ளே போனாலுமே உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ஸ்டார்டிங்கே எண்பதாயிரம் தராங்கும்போது ரொம்ப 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 ஒரு ஒர்த்தான வேல்யூ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் மேனேஜர் டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்டான ப்ரோக்ராம் மேனேஜருக்கு எடுக்கிறாங்க. இது full and full management related ஒர்க்குங்க. யாருக்கெல்லாம் மேனேஜ்மெண்ட் பிடிக்குமோ நீங்கள் தாராளமாக இந்த போஸ்டிங் எடுக்கலாம். எம்பிஏ, எம்எஸ்டபிள்யூ, போஸ்ட் கிராஜுவேட் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறீங்க, எம்எஸ்சியோ எம்எட்டோ ஏதோ ஒன்று முடிச்சிருக்கிறீங்க, நீங்கள் பிஹெச்டியே முடிச்சிருந்தாலும் இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ரிஃபர்டுன்னு கொடுத்துருந்தா தான் நம்ம ஃப்ரெஷர் அப்ளை பண்ண முடியும். ரிலவெண்ட்டுன்னு கொடுத்துருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு போஸ்டிங் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கான சம்பளம் வந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. வாவ், ஒரு பேங்க் மேனேஜருக்கு இல்லாத சேலரி கூட உங்களுக்கு கொடுக்குறாங்க. உண்மையுமே செம செம செம. சரி ப்ரோ, வேலைக்கு அப்ளை பண்ணுறேன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க ட்விஸ்ட்டே இருக்குது. இது வந்து ஒரு ஓப்பன் நோட்டிஃபிகேஷனுங்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு அட்வான்டேஜ் தமிழ்நாடு மட்டும்தான். நீங்கள் பாண்டிச்சேரியாக இருந்தாவோ அதர் ஸ்டேட்டாக இருந்தாவோ உள்ளே நுழைய முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் கேண்டிடேட்டுக்காக மட்டுமே தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இது நீங்கள் லைஃப் லாங் எடுத்துக்க முடியாது. ஒன்லி லெவன் மந்த்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமமாக உங்களுக்கு வந்து இது ஒரு ஃபிஃப்டீன் மந்த், பதினஞ்சு மாதத்துலேருந்து பதினாறு மாதம் வரைக்கும் வரும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு அரசு லே அவுட் பண்ணிட்டாங்கன்னா அதிலிருந்து பதினோரு மாதம் இருக்கும். என்றைக்கு கேன்சல் பண்ணுறாங்களோ அன்றைக்கி உங்களுக்கான வேலைகளும் ரத்தாகப்படும். ஆனால் அதுக்கிடையில் உங்களுக்கான சேலரி வந்து ஹையாக கொடுக்குறாங்க. அட்வான்டேஜ் என்னென்னா சேலரின்னு சொல்லலாம். டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ஷார்ட் டேர்ம், நீங்கள் இது வந்து பெர்மனெண்ட்டாக எடுத்து பண்ண முடியாது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இதில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீங்கள் பெரிய பெரிய எம்என்சியாக இருக்கட்டும், அதர் தென் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், இப்போ மகளிர் சுய உதவி குழு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை இருக்குது. இதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் எம்ப்ளாயாக எதுவுமே எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ப்ராஜெக்டில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனை தான் திருப்பி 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 எடுத்து அவங்க அவங்க வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயாக எடுக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி ஷார்ட் டேர்மில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போகிற ஒர்க்கர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சு ஜாஸ்தி. சிஏ இதில் வந்து நீங்கள் இன்டர்மீடியட் லெவலில் இருக்கணும். ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அஞ்சு வருஷம் இருந்தே ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு. சீனியர் அசோசியேட் ஹெச்ஆர், நீங்கள் எம்பிஏ ஹெச்ஆர் மட்டும்தான் முடிச்சிருக்கணும், வேறு எதுவும் முடிச்சிருக்கக்கூடாது. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் முடிக்கலாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேலரி ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ஃபஸ்ட் மந்த்லேருந்தே கொடுக்குறாங்க. வாவ். அதுக்கப்புறம் senior associate media, bachelor or post graduate U G P G visual communication journalism முடிச்சிருந்தீங்க, media முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்த ஏவிபி மீடியாவும் இதுவும் ஒரே குவாலிஃபிகேஷன் தாங்க. பேச்சுலர் போஸ்ட் கிராஜுவேட் நீங்கள் விஷுவல் கம்யூனிகேஷனில் முடிச்சிருக்கீங்க, ஜேர்னலிசம் முடிச்சிருக்கீங்கன்னா ரெண்டு வேலைக்குமே அப்ளை பண்ணுங்கள். தனித்தனியாக அப்ளை பண்ணலாம். தாராளமாக ஒரு ஆள் எத்தனை வேலைக்குனாலும் அப்ளை பண்ணலாம். நம்ம அப்ளை பண்ணுறது தான் இருக்குது.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மொத்தமாக உள்ள முக்கியமான வேலைகள்லாம் பார்த்துட்டோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சீனியர் அசோசியேட்னு ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்க, மீக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் engineering, B M B A, B B A background உள்ளவங்க யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வேலை கொடுத்துருக்குறாங்க. ஏன் அதிக அதிகமாக குயிக்காக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டைம் வந்து வீடியோவில் கம்மிங்க. யாருமே லாங் ஃபார்மேட் வீடியோ பார்க்குறதில்ல. ஸோ உங்களுக்கு வந்து அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ள அந்த தகவலை கொடுக்கணுங்கிறதுக்காக குயிக்காக போகிறேன். என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கான லிங்க்கை நான் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் நோட்டிஃபிகேஷனையும் வாசித்து பாருங்கள். அண்ட் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் இந்த டேப்பில் தெரியாத பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்ளை நோ கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு ஒரு பேஜுக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜுக்குள்ளே போனீங்கன்னா அப்ளை நோ கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர், அப்பா பேர், அம்மா பேர் எல்லாம் கேட்பாங்க. உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில், அதர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. உங்களோட ரெசியூம் அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெசியூம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மட்டும்தாங்க வைக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா அதில் கலர் ஃபோட்டோ இருக்கணும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் இணைக்கிறதா இருந்தால் உங்களோட சர்டிஃபிகேட்ஸு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் இணைக்கிறதா இருந்தால் கலர் ஜெராக்ஸில் மட்டும் இணைங்க. பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவை வந்து ஆட் பண்ணாதீங்க. கலர் ஃபோட்டோவை வந்து ஸ்கேன் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து நிறைய மொபைல் ஆப்பே வந்துட்டு நீங்கள் அந்த மொபைல் ஆப் எதையாவது ஒன்று யூஸ் பண்ணி பிடிஎஃப் ஸ்கேனரோ பிடிஎஃப் லிஸ்டடோ எதையோ ஒன்று யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி பக்காவாக ரெசியூம் அனுப்புங்க. உங்கள் ரெசியூமை பார்த்தா அந்த வேலையை உங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதெல்லாம் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணுங்கள். என்னென்ன கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களோ ப்ராப்பராக மென்ஷன் பண்ணுங்கள். ஏன் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா இந்த மாதிரி வேலைகள் வந்து ஃபிசிக்கலாக பார்த்து எடுக்கிறது தான். நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி வர்ற மாதிரி காம்படிஷன் அந்த மாதிரி இருக்காது. ஆனால் உங்கள் ரெசியூம் எவ்வளோ உங்களுக்கு இம்ப்ரெஷன் கொடுக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதுதாங்க இந்த வேலையை பற்றின ஃபுல் டீட்டெயில். பிடிச்சிருந்தால் அப்ளை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.